ராதையின் பிரார்த்தனை முதற் பார்வையிலேயே எனது ஜீவனின் நாதன் எனது கடவுள் என்று நான் உணர்ந்து கொண்ட ஏ பிரபு எனது நிவேதனத்தை ஏற்றருளும் எனது சிந்தனைகளெல்லாம் உடலின் உணர்ச்சிகளெல்லாம் எனது உடலின் ஒவ்வொரு உயிரணுவும் எனது இரத்தத்தின் ஒவ்வொரு சொட்டும் உம்முடையவையே எதுவும் மிச்சமின்றி உமதுடமையே நான் எதுவாக இருக்க வேண்டும் என்பது உமது திருக்குறிப்போம் அதுவாக நான் இருப்பேன் வாழ்வையோ சாவையோ சுகத்தையோ துக்கத்தையோ இன்பத்தையோ துன்பத்தையோ எதை நீர் எனக்கு தந்திடினும் உம்மிடமிருந்து வருவது எதுவானாலும் நான் அதை விரும்பி ஏற்றுக்கொள்வேன் உம்மிடமிருந்து எனக்கு கிடைப்பவை ஒவ்வொன்றும் பரமானந்தத்தை கொண்டு வரும் தெய்வீக கொடையாகவே இருக்கும்